அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலாக பார்த்துட்ருக்கோம். இந்தியா பாகிஸ்தானுடைய சூழ்நிலைகளும் தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களும். ஒரு அவசரமான ஒரு மீட்டிங், இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அப்புறம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களுமே திடீர்னு ஒரு அவசரமான ஒரு அழைப்பு. நம்ம இரண்டு மூன்று ஆங்கிளில் பார்த்தலாம். துருக்கி வந்து உள்ள ஒரு சில தகவல் மூலிமா ஊடுருவி ஒரு சில வேலைகளை ட்ரை பண்ணாங்க. அதனால் துருக்கி மீது குறிப்பாக லாஜிஸ்டிக்ஸ் ஹப் மூலிமா நான் அடுத்தடுத்த தடைகளை விதிச்சாங்கன்றதை பார்த்தோம். நம்ம திடீர்னு இப்போ துருக்கிக்கு வந்து அமெரிக்கா ஆயுதங்களை சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆயுதங்கள் டைரெக்டாக துருக்கிக்காக இல்லை, அது வந்து பாகிஸ்தானுக்கு தான் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அரசியல் புரசியலாக தகவல் வெளியே வருது. ஸோ அப்போ அமெரிக்கா என்ன விரும்புகிறாங்க? மேபி இந்த வெற்றி வந்து அமெரி இந்தியாவுக்கு நிலையாக நிற்கக்கூடாதுன்னு எய்ம் எய்ம் பண்ணுறாங்களா, இல்லை மேற்கொண்டு மறுபடியும் பாகிஸ்தான் உசுப்பேத்தி விட்றாங்களா? இந்த பல சந்தேகங்களுக்கு விடையளிக்கக்கூடிய பதிவாகவும் இருக்கிறது. கொஞ்சம் முதல் முறையாக ரொம்ப ஷார்ட்டாக முடிக்க போகிறேன்னு நினைக்கிறேன் இன்றைய பதிவு. நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் பதிவுங்க, இந்த நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி போய் விளம்பர வெறியர்களால் மட்டும்தான் இப்படி ஒரு விளம்பரப்படுத்த முடியும். எப்படி இவங்களுக்கு இந்த மாதிரியான ஐடியா வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, ரத்தமும் தண்ணீரும் ஒன்றா கலக்கவே முடியாது, தீவிரவாதத்தை ஒழிக்கிற வரைக்கும் அது ஒன்றா கலக்கவே முடியாது, வாய்ப்புகளே இல்லைன்னார். அதாவது blood and water cannot flow together, ஒன்றா கலக்கவே முடியாதுன்னு சொன்னார் இல்லையா? அந்த சிந்து நதி நீரை திறந்து விடுவதற்காக இந்த ஒரு டைலாக் வந்து அன்னைக்கு பேசினார். அப்படி நீங்கள் இந்த பதிவை பாருங்கள். அதுக்கு என்ன விளம்பரம் கொடுத்துருக்காங்கன்னா, உடம்புக்குள்ளார உட உடம்புல ரத்தத்துக்குள்ளார ஏதாவது தண்ணியில் யூரின் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பரை போட்டிருக்கிறாரு. இது என்ன விதமான விளம்பரம்னு தெரியல. இது பயங்கர அளவுக்கு ஃபேஸ்புக்கில் பயங்கர பரவலாக போயிட்டுருக்கு. யார் இதை பரப்புனாங்கன்னு தெரியல. இன்றைக்கி காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் மிக முக்கியமான சம்பவம். இந்தியா வந்து இன்றைக்கி அவசர அவசரமாக ஒரு ஹை லெவல் மீட்டு. மேபி இந்த மீட் பல விதமான டிஸ்கஷனாக இருக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அசாம் வழியாக தீவிரவாதிகள் உள்ள ஊடுருவ ட்ரை பண்ணுவாங்க. அவங்க பிளான் பி ஆப்ஷன் வந்து ரெடி பண்ணுறாங்க. பங்களாதேஷ் வழியாக, குறிப்பாக மியான்மார் வழியாகவும் வந்து ஊடுருவ ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா அந்த பக்கம் ஜுண்டா இராணுவம் இருக்குது, அவங்களும் பெருசாக சீனாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சீனா வந்து மறைமுகமாக அந்த மாதிரியான சித்து வேலைகளை செய்வாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு தீவிரவாதிகள் பங்களாதேஷிலிருந்து வெளியேறினவங்க. பட் ஃபைனலாக இது வரைக்கும் இது பத்து பேர்த்த தான் கண்டுபிடிச்சி சுட்டிருக்காங்க.
இன்னும் இருபத்தி ஏழு பேர் வந்து நியூட்ரலைஸ் பண்ண முடியல, அவங்க மேபி ட்ரை பண்ணுறாங்க. அப்போ ஏதோ ஒரு வேலை அந்த இடத்துல செய்கிறாங்க. அது இல்லாமல் பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, அப்படியே கொஞ்சம் நகர்ந்து மேலே போக ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க இராணுவம். ஒரு சில வீடியோ பதிவுகளும் கிடைத்திருக்கிறது. அந்த இடத்துல ஊடுருவி ஊடுருவினா அவங்க எல்லை பகுதியில் கொஞ்சம் இராணுவத்தை வந்து நிலைநிறுத்துறாங்க. திடீர்னு அந்த இடத்துல போர் பயிற்சிகள்லாம் கொஞ்சம் மேற்கொள்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாவது விஷயம் வந்து மிகப்பெரிய விஷயம். நான் நேற்று வந்து ஒரு வரியில் சொல்லிட்டு இருந்தேன் உங்ககிட்ட, துருக்கி அவசர அவசரமாக ஒரு முந்நூற்றி நாலு மில்லியன் அளவுக்கான ஆயுதங்கள். காரணம், நேட்டோ நாடுகள் இருக்கிறனால நட்பின் அடிப்படையில் நாங்கள் இந்த ஆயுதங்களை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு மே பதினாலாம் தேதி இந்த ஒப்புதல். இந்த ஒப்புதலுக்கு பாருங்கள், இது வரைக்கும் அமெரிக்கா வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆயுதங்கள் கொடுக்க மாட்டாங்க. நம்ம இரண்டு மூன்று ஆங்கிளில் பார்த்தலாம். இப்போதைய நிலைமைக்கு அமெரிக்கா கிட்ட ஆயுதங்கள் ரொம்ப குயிக்காக டெலிவரி பண்ண முடியுமானா அவங்கக்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் டெலிவரி பண்ண முடியாது. ஏன்னா அவங்க உக்ரைன்கிட்டே பெரும்பாலும் ஆயுதங்கள் இல்லாதனால தான் ஃபைனலாக ட்ரை ஆகிற கண்டிஷனில் தான் இருந்தாங்க. அதுக்கு நம்ம நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். ஆக்சுவலாக தைவானுக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்களும் மற்ற ப்ரொடக்ஷனுமே கூட அவங்க கொடுக்க முடியாமல் ஒரு மாதம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்க வேண்டியது டைரெக்டாக அதை உக்ரைனுக்கு கொடுத்துட்டு தைவான்கிட்ட ஓடி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு மாதம் மட்டும் தான் டெலிவரி பண்ணாங்க. அதுவுமே அது என்னாச்சுன்னா, அது முந்தைய பதிவில் கூட நான் சொல்லியிருந்தேன். நான் ஹெச்எம்இஆர்எஸ்லேருந்து பெரிய டெஸ்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க எல்லை பகுதியில், அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் வந்துருச்சுன்ற மாதிரி. நான் எந்த பதிவும் ஞாபகம் இல்லை. நம்ம வந்து நான் இது இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஞாபகம் சொல்லியிருந்தேன். நான் அதை ரிமைண்டர் கொசுவர்த்தி சொல்லிடுறது கொயங்கன்னு சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த பழைய காலத்து படத்தெல்லாம் அப்படி தானே சுற்றுவாங்க. கொசுவர்த்தி சொல்லிடுறது சுற்றினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு படத்தெல்லாம் ஞாபகம் வந்துடல. அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட ஆயுதங்கள் ஒப்புதல் வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் டிலே பண்ணி இருக்கிற சூழ்நிலை பார்ப்பாங்க. அதெல்லாம் இப்போ இஸ்ரேலுக்கு நிறையா கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அவங்களும் ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. எப்போவுமே அமெரிக்கா வந்து தனக்கு தேவையான இருப்பை வந்து கையிருப்பு வச்சுருப்பாங்க. இது எல்லா சூழ்நிலையும் தாண்டி தான். ஆனால் இப்போ திடீர்னு ஏன் அங்கே துருக்கிக்கு ஆயுதங்கள் கொடுக்குறாங்க? அது என்ன விதமான ஆயுதங்கள் அப்படின்னா ஏஎம்ஆர்ஏஏஎம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஎம்ஆர்ஏஏஎம் அப்படின்னா advanced medium range air to air missiles அப்படின்றாங்க. பெரிய அளவுக்கு அது கைடட் மிசைல்ஸ் மாதிரி. கைடட் மிசைல்ஸ் அப்படின்னா அவங்க சேட்டலைட் கம்யூனிகேட்டர் தொடர்பு ஏற்படுத்தி இலக்குகளை அடையும். இது ரஷ்யாவிலுமே ட்ரையல் எடுத்திருக்காங்க, கொடுத்தாங்க, ஃபெயிலியர் ஆகாமல் நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு தடவை ட்ரையல் எடுத்துட்டாங்க. எப்போன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வரும்போது இந்த ஏஎம்ஆர்ஏஎம் ஆர்ஏஏஎம் அதாவது advanced air to air missiles நம்ம இந்தியா மீது ஏவப்பட்டது, நம்ம பகுதியில் வந்து விழுந்திருக்கு, தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய இமேஜை கூட எடுத்து காட்டியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்த அந்த ஒரு சின்ன பிரச்சனையை போய் ட்ரையல் எடுத்துட்டாங்க. ஸோ குறிப்பாக இந்த ஆயுதங்கள் எப்படின்னா எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தில் பொருத்தி அவங்க சுடலாம்.
ஆனால் இப்போ அவங்க கிட்ட யார் துருக்கி கிட்ட வந்து அவங்க பெரிய அளவுக்கு விமானங்கள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. திடீர்னு அவங்க அந்த மாதிரியான சூழ்நிலையும் அங்கே நெருக்கடிகளும் இல்லை. இப்போ துருக்கிக்கு அவசர அவசரமாக உக்ரைனை விட, தைவானை விட, இல்லை இஸ்ரேலை விட, மற்ற நாடுகளை விட துருக்கிக்கு இப்போ அவசர அவசரமாக கொடுக்கணும்னு அவசியமும் இல்லை. அது இல்லாமல் கூட ரெண்டு நபர்களை வந்து வச்சுருக்காங்க. இப்போ என்ன பெரிய சந்தேகம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி மூணு கொடுக்குறாங்க. மூணு A M one twenty C eight A M R M, அது இல்லாமல் சிக்ஸ் கைடட் செக்ஷனும் கொடுக்குறாங்க. அது கூட அசிஸ்டன்ஸ் எல்லாம் வராங்க. பட் இது என்ன எனக்கு பெரிய, எனக்குன்னு நான் அப்படி பர்சனலாக சொல்ல விரும்பல. என்ன பெரிய சந்தேகங்கள் பத்திரிகைகள் மீதி எல்லாமே உளவுத்துறையெல்லாம் என்ன சொல்ல வராங்கன்னா, அது துருக்கிக்கு தான் நிச்சயமாக கொடுக்குறாங்களா இல்லை இந்தியாவுக்கு கொடுக்குறாங்களா? அமெரிக்கா தனது நரித்தனத்தை வந்து காட்டுகிறது. ஏன் நரித்தனத்தை காட்ட வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் பில்டப் பண்ணி கொடுத்து வச்சுருந்தாங்க. நாங்கள் தான், அது வான் தடுப்பு சாதனமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் தான் கிங்கு, எங்களை மீறி எதுவுமே இல்லை, எங்களுடைய போர் விமானம் தான் பெஸ்ட்டுன்னாங்க. இப்போ திடீர்னு இந்த ரெண்டு மூணு நாளில் மொத்த நிலைமையே மாறிடுச்சு. அது இல்லாமல் நம்ம தொடர்ந்து எழுதுறதுனால இன்டர்நேஷ்னல் பத்திரிகைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க இந்தியாவை பற்றி. பாகிஸ்தான் சொல்கிற பையை வந்து அது விளையாட்டு செய்திகளாக கருதிட்டு போயிடுறாங்க. சரி, ஏதோ ஜோக் அடிக்கிறாங்க அதனால் சிரிச்சிட்டு போயிடுவாங்க. பட் அமெரிக்கா அந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கல. இப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில் இதை ஃபெயிலராக காட்டணும் அப்படின்றதுல ஆர்வமாக இருக்காங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம். ஏன்னா ஒட்டுமொத்த வியாபாரத்தையே தலைகீழ மாற்றிட்டாங்க. பிரம்மோஸ் ஏவுகணைக்கான அடுத்தடுத்த ஆர்டர் வந்து குவியுது, மற்ற ஆர்டர்லாம் குவியுது. ஆயுத வியாபாரம் அப்படின்னாவே வந்து அது அமெரிக்கா தான் டாப் பொசிஷனில் இருப்பாங்க, அது கீழே தான் மற்ற நாடுகள்லாம் இருப்பாங்க. அதையும் மீறி நம்ம வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளே வந்து தடைகள் போட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வந்து ரஷ்யாவுக்கு நேரடியாக கொடுக்க முடியாது, அப்படி கொடுத்தோம்னா பொருளாதார தடை போட ஆரம்பிச்சிருவாங்க. மற்ற எந்த நாடுகளுக்கும் கொடுக்க முடியாது. சின்ன சின்ன நாடுகளுக்கு ஏதோ குறைந்த எண்ணிக்கையில் நம்மளால் முடியும். அதுவும் இப்போ அர்மீனியாவுக்கு கொடுக்க முடியும். அது அசர்பைஜான் வரை துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க இப்போ ஓடி வந்து அவங்கள எப்படி நீங்கள் கொடுக்கலான்ற மாதிரி பொருளாதார தடையெல்லாம் விதிப்பாங்க. அதனால் மறுபடியும் பாகிஸ்தானுக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் எடுங்க. இந்த தடவை வந்து இந்த ஏஎம்ஆர்ஆர்எம் அட்லீஸ்ட் ஐம்பத்தி மூணு பக்கம் கொடுக்குறாங்க, ஒரு பத்து இடத்துல நீங்கள் டார்கெட் வைங்க அப்படின்றது அரசல் புரசலாக சிஏ உள்ள வந்து மறுபடியும் வேலை செய்கிறாங்களோ அப்படின்ற ஒரு அலசல். பட் இதில் கான்ட்ரவர்சி இருக்கும். அதாவது மொசாத்தும் சிஏயும் என்னதான் ஒற்றுமையாக இருந்தாலும் இந்த விவகாரத்தில் எப்பவுமே இஸ்ரேல் கூட அமெரிக்கா முழுமையாக நம்ப மாட்டாங்க. ஆனால் இந்தியா கூட ஒரு பக்கம் நம்புவாங்க, ஆனால் அமெரிக்கா முழுமையாக நம்புவாங்களான்னா அவங்களுக்கு ஏற்கனவே இடையில அந்த விரிசல்லாம் வந்திருக்கு. அதனால் மேபி மொசாட் கூட தகவல் கொடுத்துருக்கலாம், இல்லை நம்ம ராவ கூட பெரிய அளவுக்கு கண்டுபிடித்திருக்கலாம். அதனால் கூட இந்த மீட்டிங்காக இருக்கலாமா அப்படின்ற மாதிரி நம்ம அனலைஸ் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் இரண்டு எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதி, மேலே இருக்கக்கூடிய எல்லை பகுதி ஒன்று வந்து இமாச்சல் பிரதேஷ் பக்கத்தில் ஒரு எல்லை பகுதியில் பயிற்சிகளும் ஆயுதங்களும் கொண்டு வந்து குவிக்கிறாங்க. இத்தனை நாள் கீழே மட்டும் தான் எய்ம் பண்ணாங்க, இப்போ மேலே நம்ம எல்லை பகுதியில் கொண்டு வராங்க. அது இல்லாமல் ஜம்மு காஷ்மீருக்கு மேலே அந்த லடாக் மேலே ஒரு க சிக்கன் நெக்கு மாதிரி இருக்குது பாருங்கள், கோழி கழுத்து மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பகுதியிலும் இன்னொரு இடத்துல இராணுவத்தை நிறுத்தியிருக்காங்க. இந்த இரண்டு பகுதி, அதாவது பீமர் அப்படின்ற ஒரு பகுதியில் இந்த இரண்டு பகுதியுமே என்ன அப்படின்னா, ஏற்கனவே பங்களாதேஷ் அந்த அந்த கோழி கழுத்து மாதிரி இருக்கிற பகுதியில் இந்த சைடு வந்து பங்களாதேஷ் வந்து பாருங்க, பங்களாதேஷ் மூலியமாக ஊடுருவுனாங்க. அப்போ இந்த நிகழ்வையும் பாகிஸ்தான் இராணுவம் வந்து இந்த பகுதியில் போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறதும், நம்ம அமைதிக்கான ஒப்பந்தம் பதினெட்டாம் தேதி மட்டும்தான் போட்டிருக்கோம் நம்ம. அது இல்லாமல் இன்னைக்கு திடீர்னு ரா இராணுவ அமைச்சர், இந்தியாவுடைய இராணுவ அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது வந்து முடியல, இப்போ ட்ரையல் தான், இதுக்கப்புறம் தான் சீரியஸான விஷயங்களே இருக்குன்னு சொல்லப்படுகிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஏதோ லைட்டாக ட்விஸ்ட் வைக்கிறாங்க, நம்ம கொஞ்சம் உஷாராக இருப்பது சால சிறந்தது. ஏன்னா அவங்க வெளியில காட்டிக்கலாம், இப்போ அவங்க மக்கள் வந்து நம்புறாங்க, ஏன்னா அது சோறு தான் முக்கியன்றதுனால பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கிறாங்க மூளைக்கு மூளைக்கெல்லாம், நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம் ஆத்தா, இதை விட வேற என்ன ஆத்தா எங்களுக்கு தேவை அப்படின்னு மாதிரிலாம் வெற்றி பெற்றுட்டு கொண்டாடுதல் இருக்காங்க. ஆக்சுவலாக ரியல் ஃபேக்ட் அது இல்லைல்ல. இப்போ அமெரிக்கா உள்ளே பூந்து ஏதாவது ஒன்று பண்ணணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்கன்றது தெரியுது. ஓடி வந்து அவசர அவசரமாக அவங்க நாங்கள் தான் நிறுத்தணும் நாங்கள் தான் நிறுத்தணும்னு சொல்லப்படுவதற்கான காரணங்களும், ஒருவேளை தொடர்ந்து இருந்தால் தங்களுக்கு பெருசாக அடி விழுந்திருக்குமோ அப்படின்ற ஒரு ஆதகமும் அவங்களுக்கு வளர்ந்துருச்சு போல். ஆக்சுவலாக எனக்கு பெரிய அளவுக்கு ஒரு உடன்பாடு என்ன அப்படின்னா, நம்ம எதுக்காக இதை எய்ம் பண்ணமோ அந்த எய்மை முழுசாக முடிக்காமல் விட்டது வந்து இந்தியாவுடைய தவறுன்ற மாதிரி இன்னொரு ஆங்கிள் நான் பார்க்குறேன் நான். ஏன் அப்படின்னா, இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு நாள் நம்ம அடிச்சிருந்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் இன்னும் நிலை குலைந்திருக்கும், பொருளாதார ரீதியாக அடி வாங்கியிருக்கும், அவங்க வெளியே மனசு விட்டு நம்ம கிட்ட கெஞ்சுறத கதறி இருக்கிறத ஈஸியாக ரீச் ஆகிருக்கும். கரெக்டாக பண்ணோம், பட் திடீர்னு நிறுத்தினால தான் எல்லாத்துக்குமே அந்த மனக்கசப்பும் எல்லாத்துக்குமே அந்த வருத்தமும் எல்லாத்துக்குமே அந்த நிகழும். எதுக்காக எய்ம் பண்ணுது? பாகிஸ்தானை பொருளாதார ரீதியாக அடி வாங்க வைக்கணும். பாகிஸ்தானை ம மீதி எல்லாமே பண்ண ஆரம்ப, அதாவது ஸ்டார்டிங் வந்து பயங்கரமாக இருந்தது, ஃபினிஷிங் வந்து அந்த அளவுக்கு இருந்ததா அப்படின்னா எத்தனை பேர் யார் என்ன சொன்னாலும் சரியே, பட் எனக்கு அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக முடிக்கலையோன்ற ஒரு ஆதங்கம். ஒரு பக்கம் தாக்குதல் நிலைக்குலைய வச்சுது, பாகிஸ்தான் வந்து கெஞ்சினாங்க, அதுக்கப்புறம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இதில் இந்த ஒரு பிசுறு லைட்டாக விட்டுருக்கோம் பார்த்தியா, இதுதான் நம்மளுக்கு பின்னாடி வந்து முதுகில் குத்த போகிறாங்க. என்ன அடிக்கிற அடியில் எந்திரிக்க முடியாத அளவுக்கு நம்ம அடிச்சிருந்தோம் அப்படின்னா அவங்க மறுபடியும் பத்து வருஷம் பக்கம் ஆயிருக்கும். பட் இப்போ நம்ம லைட்டாக விட்டுட்டோம் பார்த்தியா. அதுவும் இன்னைக்கு ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியாவோட வெளி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், நாங்கள் முன்கூட்டியே சொல்லியிருந்தோம், உங்களுடைய தீவிரவாத நிலைகள் மட்டும் தான் அடிக்கிறோம், உங்கள் நிலைகளை அடிக்குவதற்கான எய்ம் எங்களுக்கு இல்லைன்றதை நாங்கள் தகவல் சொல்லிட்டோம்.
சொன்னோம். அதையும் மீறி அவங்க அடித்ததுனால தான் நாங்கள் பதில் தாக்குதல் நடத்தணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்தியா தாக்கல் நடத்தக்கூடாதுன்னு எய்ம் இருந்தால் கூட நம்ம இப்போ சீலி விட்டுருக்கோம். நிச்சயமாக துருக்கி வேற ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க. இப்போ ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுன்றது ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க. எனக்கு பிரதர்ஹுட் கண்ட்ரி தான் ரொம்ப முக்கியன்றாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் எத்தனை முறைனாலும் சொல்லுவேன், நீங்கள் யாருனாலும் நம்பலாம், ஆனால் அமெரிக்காவை மட்டும் நம்பவே கூடாது. அவங்களுக்கு தேவை வியாபாரம். அவங்க வியாபாரம் கெடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்க என்னன்னாலும் பண்ணுவாங்க, எப்படினாலும் இறங்குவாங்க. இதே ஈரான்கிட்ட இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நான் ஓடி வந்து உங்ககிட்ட பிஸ்னஸ் டீல்லாம் ஏற்படுத்துகிறேன், வாங்க என்கிட்ட டீல் ஏற்படுத்துங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அதே எங்களுக்கு எதிராக போனால் மற்றதும் பண்ணுவோன்றாரு. இப்போ சமீபத்தில் அதுவும் ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா அவர் வியாபாரம் மட்டும் தான் ரொம்ப குறியாகிறாரு. சிரியாவையும் தடைகள் நீக்கிறாரு, சிரியாவுக்கும் ஆயுதங்கள் கொடுக்குறாரு, இஸ்ரேலுக்கும் ஆயுதங்கள் கொடுக்குறாரு, துருக்கிக்கும் கொடுக்குறாரு மேலே. அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் அங்கேயே எப்படி அடிச்சு போட்டாங்கன்னா பட் உலகத்தை அமைதி ஏற்படுத்துவோம், ஆயுதங்களை சேல்ஸ் பண்ணுறதுல ரொம்ப குறியாகிறாரு. பட் பைடன் வந்து இது பைடன் பாருங்க, பைடன் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கான்செப்டில் போனார். பட் இவர் விளையாட்டே இருக்கிறாரு. பார்க்கலாம், நம்ம சுற்றி வலிச்செல்லாம் ரொம்ப பேசினா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. ரொம்ப தெளிவாக சொல்லணும், ஒரே லைனில் முடிக்கணும்னா பாகிஸ்தானுக்கு நேரடியாக கொடுக்க முடியாமல் துருக்கி கிட்ட கொடுத்து துருக்கி மூலியமாக பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் ஏற்கனவே இந்த ஆயுதங்களை வைத்திருந்தாங்க, அது அவங்ககிட்ட இல்லை. மறுபடியும் இருந்தாலும் என்கிட்ட பழசுனது தாக்கல் நடத்தினாலும் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால இது நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்க்க வேண்டிய ஒரு தருணம். மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களும் தீவிரவாதிகளும் ஒன்றாக இணைந்தது. அது இன்னைக்கு வந்து அவங்க மீடியாவே வெளியிட்டிருக்காங்க. பாகிஸ்தானுடைய கவர்மெண்ட் ஆஃபீஸுக்குள்ளதான் அந்த லக்ஸரி தொய்பா இன்னும் ஒரு சில தீவிரவாத இயக்கங்கள் வந்து இருக்கிறது. அந்த ஒரு கவர்மெண்ட் கட்டிடம் இருக்குது, கவர்மெண்ட் கட்டிடத்துக்குள்ளே இவ்வளோ செக்யூராக வச்சிருக்கிறாங்க. அப்போ தீவிரவாதிகளை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறாங்கன்றத ஒவ்வொரு பதிவிலாக வந்துட்டு தாங்க. அதுக்கான வீடியோ பதிவு அவங்க மீடியா போட்டதான், நம்ம கூட இல்லை. லக்ஸரி தொய் ஹெட் குவார்ட்டர் வந்து கவர்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் வலுடு வாயில ஸ்லோவில் வரல, அந்த ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்றத வீடியோ மூலியமா வெளியிட்டு இருக்காங்க. பட் இவங்க தான் குட் பாய்ஸா அதுக்கப்புறம் மாறுவாங்களான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்தியா வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டு பக்கத்தில் வருகின்ற இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி எதுவுமே பறக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு ஐநூற்றி பத்து கிலோமீட்டர் மேலே வந்து தடை விதிச்சிருக்காங்க. மேபி அடுத்த புதிய ஆயுதங்கள் நம்ம ஏதோ டெஸ்டிங் எடுக்கிறோம்னு நினைக்கிறோம் நம்ம. அதே போல் நம்ம பெல் நிறுவனத்துக்கிட்ட நம்ம டிஆர்டிஓ வந்து அடுத்த ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. அட்டாக்கிங், அதாவது என்ன அட்டாக்கிங் ட்ரோன் வந்து அதிகமாக நம்ம ஆர்டர் கொடுக்குறோம், அதுக்கான அக்ரிமெண்ட்டும். ஸோ வருங்காலங்களில் நம்ம தெரிந்தோ தெரியாமலே என்ட்ரி ஆகிட்டேன் என்ட்ரி ஆகிட்டோம் நம்ம. அதற்கான வேலைகளை இந்தியா அடுத்தடுத்து முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும். நான் முந்தைய வீடியோ பதிவில் ஒரு வீடியோ வந்து மாற்றி நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதை வந்து ஆக்சுவலாக இந்தியாவில் இருக்கிற ஒரு எக்ஸ் சோல்ஜர்ஸ் அந்த அளவுக்கு படுத்து படுத்து சண்டை போட்ட காட்சி அது. ஆக்சுவலாக நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி எக்ஸ் இராணுவத்தர்கிட்டலாம் துப்பாக்கியை கொடுத்து எல்லை பகுதியில் இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்களே, இவங்கெல்லாம் வந்து ட்ரோன்களை சுடுறவங்க பாருங்கள். ஸ்பெஷலாக எப்படிலாம் மேலே வர ட்ரோனை படுத்து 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 சுடுறவங்க, மலர்ந்து மலர்ந்து சுடுறவங்கலாம் பாருங்கள், குருவி சுடுற மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லை பகுதியில் அவங்க இராணுவ வீரர்களும் சரி மற்ற இடத்துலும் சரி சும்மா வேலைத்தனம் பயங்கரமாக காட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க தான் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் எல்லாம் தயார் நிலையில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஸோ எவ்வளோ அட்வான்ஸ் சிஸ்டம் வளர்ந்துமே இன்னும் கல்லடிக்கிறது, குச்சி தூக்கி போகிறது இந்த நிலைமையில தான் இருக்கிறது பாகிஸ்தான். இருந்தாலும் அமெரிக்கா ஏதோ சித்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கணும்னு நினச்சேன்னா ஏதோ ஒரு சில நிகழ்வுகளாக கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. நாளைக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக பேசுகிறேன் நான் காலை பதிவில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.